வணக்கம், நான் டாக்டர் தீபிகா. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா வந்து badbreath. அது வாயிலேருந்து பேசும்போது வந்து பேட் ஸ்மெல் வருதுங்களா, அதுக்கான ரீசன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தென் அது வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெயினான ரீசன் ஓரல் ஹைஜீனை கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாமல் இருக்கிறது. டெய்லி 2 வேளை ப்ரஷ் பண்ணணும், ஓரல் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணிக்கணும். தென் வேறு ஏதாச்சும் கம்ஸில் ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப ப்ளீடிங் கம்ஸாக இருக்குது, இல்லை அடிக்கடி வாயில் புண்ணு வருது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்மெல் வரலாம். அப்படி இல்லைன்னா தண்ணி பாடிக்கு பற்றாமல் இருக்கலாம். ஸோ மவுத் ரொம்ப எப்பயுமே ட்ரையாக இருக்குது, தண்ணி தாகம் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த டைம்லேயும் இந்த மாதிரி ஸ்மெல் வரும். ஸோ அவங்க தண்ணி நிறையா குடிக்கணும்னு அர்த்தம். தென் வேறு ஏதாச்சும் ஸ்மோக்கிங்கோ ஆல்கஹாலிக் அந்த மாதிரி ஹேபிட்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. தென் இதெல்லாம் வந்து காமனாக உள்ள காசஸ். இதை தவிர்த்து வேறு என்ன ப்ராப்ளம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து வயிறில் ஏதாச்சும் புண்ணு இருக்கலாம். ரொம்ப நாளாக வந்து அந்த வயிறு புண்ணு, அந்த மாதிரி அசிடிட்டி ப்ராப்ளம்ஸ், அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அதிகமாக இருக்கிறது, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கவங்களுக்கு இந்த வாய்ப்புண்ணு வர வாய்ப்பு இருக்குது. தென் இன்னொரு ப்ராப்ளம் பார்த்தா சைனஸ் இருக்கவங்களுக்கும் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த வாயில் வந்து சளி அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும் அந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் வந்து இந்த பேட் ஸ்மெல் வர வாய்ப்பு இருக்குது. ஏன் வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ், க்ரானிக்காக உள்ள கம்ப்ளைண்ட்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தோம்னா தண்ணீர் நிறைய கம்மியாக குடிக்கிறவங்க தண்ணி நிறையா குடிங்க. தென் காலையிலையும் மார்னிங் ஈவினிங்கும் வந்து ப்ரஷ் பண்ணணும். தென் ஆயில் புல்லிங், காலையில் எழுந்திரிச்சதும் தேங்காய் எண்ணெயிலையோ ஒரு 15 மினிட்ஸ் நல்லா எண்ணெய் கொப்பளிச்சுட்டு அதுக்கப்புறம் ப்ரஷ் பண்ணுங்க. தென் புதினா இலை ஒரு 2-3 அப்பப்போ சூ பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அது வந்து ஸ்மெல்லை கண்ட்ரோல் பண்ணும். தென் என்ன ரீசன்னாலும் உங்களுக்கு வந்து என்ன கம்ப்ளைண்ட்னாலும் இந்த ஸ்மெல் வருது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறப்ப இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை வந்து நம்ம வராமல் தடுத்துக்கலாம். தென் நல்லா ஃபைபர் ரிச் கண்டென்ட்டாக எடுத்துக்கோங்க. தென் ப்ரோபயோட்டிக்ஸ், தயிர், பழங்கஞ்சி அந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்து வயிறு புண்ணு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி சரி பண்ணிக்கோங்க. ஓகே, thank you. இந்த மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் டிப்ஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.